Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சதி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
குட் மார்னிங் அண்ணே, have a good day. நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களோ?
Super super super.
Okay, அற்புதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் ப்ரே பண்றேன்.
ம்
சரியா?
ஓகே,
ஓகே, வீரகேசரி பத்திரிகை என்ன சொல்ல பாப்போம் டக்குண்டு.
என்ன சொல்லுது? ம்
அடுத்த வருட இறுதியில் மாகாண சபை தேர்தல், புதிய அரசியல் அமைப்பு வரும் வரை 13ஆம் திருத்தம் தொடரும். தமிழரசு கட்சி பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி வந்து உத்தரவாதம் அளித்திருக்கிறார்.
ம்
இந்த 13 இந்தியா இலங்கை அனுரகுமார என்று சொல்லி ஒரே பிரச்சனை.
ம் ஆனா அனுரகுமார கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி போறாருன்னு நினைக்கிறேன்.
ஓ
புதிதாக வருகின்ற சட்டம் மூலம் 13 தேவையில்லை, ஆனா எல்லாருக்கும் ஏற்ற ஒரு சட்டம் மூலமாக நாங்க செய்வோம், அது வரைக்கும் பொறுமையா இருங்கன்னு சொல்லியிருக்கார்.
ஆஃப்கோர்ஸ் 4 மாதங்களுக்காக 9,60,500 கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காம். இடைக்கால கணக்கு பதிவு இல்ல கணக்கு வாக்குப்பதிவு வந்து சமர்ப்பிக்கப்படுமாம்.
ம்
பாதுகாப்பு அமைச்சுக்கு 20,801 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காம்.
ம்
இப்படி வந்து இருக்குது பாருங்க, கோடி கோடி கோடியா போய் கொண்டிருக்கண்ணே.
அதான் என்ன?
திருடப்பட்ட சொத்துக்களை மீட்க 3 சட்டமூலங்கள் அடுத்த வருடம் அறிமுகப்படுத்தப்படும் நீதியமைச்சர் ஹர்ஷன சபையில் அறிவிச்சிருக்கிறார்.
ஓகே.
ஓகே, நீதிமன்றத்தை அவமதித்த விவகாரம் ஹிருணிகா பிரேமச்சந்திர விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்.
ம்
ரைட்டா, சந்தோஷமா அவ வந்து Facebookல போஸ்ட் ஒன்று போட்டிருந்தா நேற்று.
ஆமாம்.
எம்மை போன்றவர்களை ஓரங்கட்ட வேண்டாம், ஐதிகாவின் நிலைமையே ஐக்கிய மக்கள் சக்திக்கு மேற்படும் ஹிருணிகா பிரேமச்சந்திர சொல்லியிருக்கிறார்.
ம்
புதிய அரசியல் அமைப்பு முயற்சிகள் 13ஐ செழுமைப்படுத்த வேண்டும் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் சொல்லியிருக்கிறார்.
ம்
உரிமைகளை உறுதிப்படுத்துங்கள் சாணக்கியன் கேட்டிருக்கிறார். வடக்குக்கு 32, கிழக்குக்கு 22. இந்த வருடத்தில் 361 மதுபான அனுமதி பத்திரங்கள் விநியோகம் சபை முதல்வர் பிமல் தகவலாம்.
ம்
எப்படி ஆள் டீட்டெயில் எடுத்திருக்குன்னு பாத்தீங்களா?
அதுதானே என்ன?
அடுத்து எப்படி அள்ளி வீசி இருக்கிறேன் பாத்தீங்களா?
ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல்ல எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எல்லாம் நல்லது நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொடுக்கப்பட்டது.
ம்
ஆனா வாங்கினவன் வாங்கி கொண்டு வசதியா வந்துட்டான்.
ம்
இருந்தவர் கொடுத்து விட்டு வீட்டை இருக்கிறார்.
அதுதானே என்ன நிலைமை எப்படியா போச்சு?
இப்படி இருக்கு நிலைமை. அதான் அதனால ஒன்று செய்யறதுக்கு முன்னாடி 10-15 யோசிக்கணும்.
ம் அதானே என்ன?
அப்படி இல்லைன்னா கஷ்டம்.
சரி.
பெரும்பான்மை பலம் இருப்பதால் காணி சிக்கல்களை தீர்க்க முடியும் பழனிகாம்பரம் சபையில் சொல்லியிருக்கிறார்.
ம்
தகவல்களை வழங்க மறுத்தவர் ஜனாதிபதியின் ஆலோசகர் முஜிபுர் ரஹ்மான் சபையில் சொல்லியிருக்கிறார்.
ம்
இனவாதத்தை தூண்டும் தயாஸ்ரீ அமைச்சர் விஜயபால குற்றம் சுமத்தி இருக்கிறார்.
ம்
வடக்கில் தண்டனை சட்டக்கோவை, தெற்கில் பயங்கரவாத தடை சட்டம், ஏன் இரட்டை நிலைப்பாடு?
ம் ஆஹா ஹா.
தயாஸ்ரீ ஜெயசேகர கேள்வி. அற்புதமான கேள்வியோட கேட்டிருக்கிறார்.
சரி.
ஓகே, இது வீரகேசரி பத்திரிகை செய்தியா இருக்கைக்குள்ள அப்படியே டக்குன்னு நாங்கள் தினக்குரலை புரட்டினோம்டா.
ம் ம்
இனவாத யுத்தத்திற்கு மீண்டும் முயற்சியா அமைச்சர் ஹரிஷன நாணயக்கார கடும் விசனமாமன்.
ம்
வடக்கு தெற்கை மோத விட சதி அமைச்சர் ஆனந்த விஜயபால குற்றச்சாட்டு. இப்ப பாத்தீங்கன்னா எல்லா சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் கடுமையா வடக்கு கிழக்குக்கு ஆதரவா கதைக்கணும்.
ம் ஓம்.
என்னவோ தெரியல, திடீரென பாசம் வந்துட்டோ தெரியல. இல்லைன்னா ஜனாதிபதி கொஞ்சம் அங்கால் பக்கம் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு, அதனாலயோ இப்படி எல்லாரும் பேசுறாங்களோ தெரியல.
ஆமா ஆமா, எல்லா மாடும் ஓடுதுன்னு நாங்களும் ஓடுவோம் என்று வலிக்கிட்டோமோ தெரியா?
தெரியல.
சரி பாப்போம். வடக்கு தெற்கில் இருவேறு விதங்களில் கைதுகள். தயாஸ்ரீ ஜெயசேகர் எம்பி குற்றச்சாட்டாம்.
ம்
நாம் இலங்கையர் என்பது பேச்சளவில் மாத்திரமே உரிமைகள் கிடைப்பதில்லை என்கிறார் கஜேந்திரகுமார் எம்பி.
ம்
புதிய அரசியல் அமைப்பில் தான் தமிழருக்கான தீர்வில் கவனம். எந்த தீர்வும் இனங்களுக்கிடையில் முரண்பாடுகள் பிளவுகளை ஏற்படுத்தக்கூடாது. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. தமிழரசு கட்சியுடனான சந்திப்பில் ஜனாதிபதி அனுர திட்டவட்டம்.
ம்
சமஷ்டியிலான தீர்வை வலியுறுத்திய தமிழரசு கட்சி.
ம்
இப்படியே வலியுறுத்தி கொண்டே இருங்கோ, கிழவிக்கு வயசாகி செத்தும் போயிடும்.
ம்
அந்த மாதிரி ரேஞ்சில இருக்குது.
ம் ம்
திருடர்களை பிடிக்க 3 புதிய சட்ட மூலங்களாம் என்ன? அப்ப இந்த சட்ட மூலங்களை இயக்கி கொண்டிருக்கிறது திருடர்கள் அப்படின்னு மக்கள் கேட்கணும்.
ம் ம் ம்
அரசியல் லஞ்சமாக 361 மதுபான சாலைகள், வடக்கில் 32, கிழக்கில் 22, மலையகத்தில் 105. அப்ப எப்படி இந்த ஜனம் உருப்படும்?
ம். அதுதானே என்ன அடிக்கொருக்கா இந்த குடி வச்ச இடமெல்லாம் கோயில் மாதிரி, இப்ப குடி வைக்கிற இடமெல்லாம் மதுபான சாலை.
ஓகே, மதுபானம் குடி வைக்கிற இடம்லாம் மதுபான சாலை அழிஞ்சுதான் போகணும்.
ஆ ஓ ஓ
இப்படி அனுமதி பத்திரங்கள் கொடுத்ததுக்குன்னு சொல்லி சனம் திட்டு திட்டு திட்டி கொட்டுது.
ம் ம் அதுதானே என்ன.
அந்த சந்ததியை இல்லாம பண்றதுக்காகத்தான் இவ்வளவு கொடுத்துருக்கு.
ம்
ஆனா அதுக்குள்ளேயே இருந்துதான் அந்த 105 மதுபான சாலைகளை அங்க இருக்கிறார்கள் தான் ஓனரவாயும் இருப்பினம் இல்லையா?
அதானே. ம் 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 ம்
வழியில இருந்து போனவே 1-2 பேர் ஓனரா இருப்பினம். அங்க இருக்கிறவே தான் எல்லாம் அதுக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் பிரச்சனை.
சரி.
யாழ்ப்பாணத்தில் நாமலின் பேரில் பண மோசடியா என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
என்னடா மோசடியே செய்ய தெரியாது பாருங்க.
ம்
கொழும்பு ஆர்ப்பாட்டத்தினுள் புகுந்த ராணுவ புலனாய்வாளர் தாக்குதல் நடத்திய போது பிடிபட்டார் முஜிபுர் ரஹ்மான் எம்பி.
அட. ம் ம் ம்
ஆர்ப்பாட்டத்துக்குள்ள சிஐடியும் போயிருக்குது, பிடிச்சிட்டாங்க. அரசியல் கைதிகளுக்கு விரைவில் விடுதலை அமைச்சர் ஹர்ஷன வந்து சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
மலையக மக்களின் பிரச்சனைக்கு தீர்வாம் அம்பிகா சாமுவேல் எம்பி வந்து உறுதி சொல்லியிருக்கிறார்.
ம்
ஓகே, இப்படித்தான் வார எல்லாரும் சொல்லிடணும். ஆனா செய்யணுமான்னு தெரியல.
ஆனா இவங்க செய்வாங்கன்னு சொல்லி நம்புறாங்க மக்கள். பாப்போம்.
நம்பட்டும். தமிழன் பத்திரிகை ஜனாதிபதியுடன் தமிழரசு எம்பிக்கள் சந்திப்பாம போட்டோக்கு போஸ் மட்டும் நல்லா அழகா கொடுத்திருக்கு.
ம் சுத்தி சுத்தி கொடுத்துருக்காங்க. ம்
வடிவா இருக்கணும். ஆனா வடிவா வேலையும் செஞ்சா நல்லா இருக்கும்.
ம் ம்
மேதகுவுக்கு வீர வணக்கம், கன்னி உரைகள் அர்ச்சுனா புகழாரமாம்.
ஆ
இதுவும் அடங்க போறது கிடையாது.
கிடையாது.
சரி, இந்த குரலும் பெற போகுது. சுரேஷ் செந்திலின் வீடுகளுக்கு சிக்கல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ஆஹா.
அரசுக்கான இடைக்கால கணக்கு 4 மாத காலங்களுக்கு பெரிய ஒரு அமௌண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ம்
உரிமைகளை உறுதிப்படுத்துக கோருகிறார் சாணக்கியன்.
ம்
பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டம் தேவை நீதியமைச்சர் ஹர்ஷன.
ம்
அதே மாதிரி தயாஸ்ரீயின் கருத்தால் சபையில சர்ச்சை. என்னைக்கு அந்த சபை சந்தோஷமா முடிஞ்சிருக்குது.
ம் ம் அதுதானே எப்பவுமே சர்ச்சை தான்.
எல்லா சர்ச்சையும் அடிவாடுந்தான்.
சரி.
இந்தோனேஷியர்களை விட இந்தோனேஷியர்களை தேடி போலீஸ் வேட்டையாம நாட்டின் பல்வேறு பகுதிகளில் எங்கட நாட்டுக்குள்ள இந்தோனேஷியர்கள் விசா இல்லாம தங்கி ஒழிச்சு திரியணுமா?
ம் ம் உண்மையாவா?
அதான் தேடி திரியணும்.
ஆஹா ஹா ஹா.
சரியா?
இது கண்டுபிடிக்கல, அது ரெண்டு பேரும் ஒரே.
எத்தனை பேர் தெரியுமா?
ஆ அடேங்கப்பா.
191 பேர் இருக்கணுமா?
அப்ப இவ்வளவு காலம் அவங்க உள்ள வரும்போது என்னதை பார்த்து கொண்டு இருந்தாங்க?
வெள்ளி வாக்குறதோ
நாங்க போனா மட்டும் பல கேள்வி கேட்பாங்க, ஏன் போறேன் ஏன் வார எங்க போய் நிக்கிறேன்.
அதுதான் சும்மா பஸ்ஸுக்கு ரெண்டாலும் ஓடி வந்து ஆட்டோல நின்று குதிச்சு எங்களை ஏறி செக் பண்ணுது.
ம்
ஆனா இந்தோனேசியர்கள் 191 பேரை நாட்டுக்குள்ள விட்டு கிடக்கு.
அதான்.
என்ன தேவைக்காக விட்டு கிடக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
ம் ம் ம்.
இப்படி இருந்தான்னா நாங்க எங்க உருப்படுறது?
அது சரிதான்.
எங்கள்கிட்ட மட்டும் வந்துருவினம் ஐயா கோகை இது என்ன அப்படி என்று கொண்டு இப்படி மக்கள் கேட்கணும்.
ம் ம் சரி சரி. ஓகே.
அரசியல் லஞ்சமாக மதுபான பெர்மிட்டுகள் சபையில் பட்டியலிட்டார் அமைச்சர் பிமல். கிளிநொச்சிக்கு அதிகளவு பத்திரங்கள்.
ஆஹா.
கிளிநொச்சி ஒரு மாதிரி ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க.
ட்ரெண்ட் ஆக்கிட்டு.
சரியா?
ம்
கிளிநொச்சிக்கு அவ்வளவு அள்ளி கொடுத்து கிடக்கு. திரும்ப பக்கமெல்லாம் பாரதான் நாம் கிளிநொச்சியில.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
நேற்று ஒரு கிளிநொச்சி குண்டு தம்பி கேச்சு கொண்டிருந்தது.
ஓ
அந்த நேரம் சொல்லிச்சு, கிளிநொச்சியில எங்க பார்த்தாலும் கிளிநொச்சி அது கிளிநொச்சி இது என்று சொல்லி கிடக்காம்.
ம் ம் பார் தான்.
அப்ப அந்த தம்பி லீவுல போய் வீட்டுல இருக்கல,
சரி. பார்ல தான் இருந்திருக்கார். சரி.
தேடி திரிஞ்சிருக்குது.
ஆஹா.
தினகரன் பத்திரிகை என்ன தமிழரசு கட்சியில மீட்டிங் தான் அங்கேயும் வந்திருக்கு.
ஓகே. ம்
வைத்தியசாலைகளில் நிலவும் இன்சுலின் தட்டுப்பாட்டுக்கு 85,000 யூனிட் கொள்வனவாம்.
ம்
சுகாதார அமைச்சர் துரித நடவடிக்கை.
ம்
பெண் எம்பிக்கள் ஒன்றிய தலைவியாக அமைச்சர் சாவித்திரியாமண்ணு.
ஆஹா.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஹிருணிகா விடுவிப்பு.
ம்
சின்னத்திரை நடிகர் நேத்ரன் காலமாகிவிட்டார்.
ம்
அந்த செய்தியோடு மலையகத்தின் 75 வருட பிரச்சனைகளுக்கு NPP அரசாங்கத்தில் தீர்வாம்.
ம்
2025 இடைக்கால கணக்கறிக்கை 2 நாள் விவாதம் இன்று ஆரம்பமாம். யாழ் மாவட்டத்தை வென்ற NPP இனவாத கட்சியெல்லாம் அர்ஜுனா சபையில் சொல்லி இருக்கிறார்.
ம் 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 ம்
மடிவான சிரிச்ச முகம் என்ன, ஆனா செய்யற வேலைகள் தான் கொஞ்சம் பிரச்சனை.
ஆம்.
ஒருவருக்கு ஒரு துப்பாக்கி மாத்திரம் வழங்க ஏற்பாடு பாதுகாப்பு அமைச்சர் அறிவிப்பாம்.
ம்
ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றமாம்.
ம்
அரசியல் கைதிகள் விடுதலை ஓரிரு மாத கால அவகாசம் அரசாங்கத்திற்கு அவசியம்.
ம்
சரியா? உடனடியா நாங்க விடுவிப்போம்.
ம் டைம் தாங்க.
ஆனா எங்களுக்கு ஒரு 2-3 மாதம் டைம் தாங்க, அதுக்குள்ள வந்து குய்யோ முய்யோடு கத்தாதீங்கன்னு சொல்லியிருக்கணும்.
சரி. ம் ம்
இப்படியாக இன்றைய பத்திரிகை செய்திகள் வந்து வந்திருக்காங்க.
ஓகே. அப்ப இன்னைக்கு முக்கியமான தகவல்களை நாங்கள் டக்குன்னு கொடுத்துட்டோம்.
ஆமாண்ணா,
நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம்.
கட்டாயமா நாளை சந்திப்போம். உங்களோட நேயர்களுக்கு சொல்லி வைங்க. நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன்.
ஓ என்ன
தங்கமணி ஏன் அர்ஜுனா பற்றி கூட கதைக்கல கேட்கணும். அப்படி கதைச்சு தங்கமணி புள்ள ஊட்டிக்காரன்
உசுப்பி விட வேணாம்னு சொல்லுங்க. சரி.
உசிப்பி விட வேணாம்னு சொல்லுங்க. சரியா?
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.